விட்டுட்டு நம்ம எள்ளை வாங்கி கொண்டு போய் போட்டு கோயிலை எரிக்கிறோம். சார், எள்ளு ஒரு தானியங்க, அதில் எண்ணெயை விட்டு தான் விளக்கேற்றணும். நிறைய இன்னைக்கு நம்ம எள்ளை போட்டு எரிக்கிறோம். அது தானியம் இல்லையா? போட்டால் முளைக்கும்ல, அதை எரிக்கிறோமே. எவ்வளோ பெரிய பாவச்செயல் செய்கிறோம். காலங்காலமாக யாரோ ஒருத்தர் சொல்லி வச்சுட்டு போனதை நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். எள்ளில் இருக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அந்த எண்ணெயில விளக்கு போட்டு இறைவனை வழிபாடு பண்ணணும். அந்த எள்ளையே எரிச்சா எப்படிங்க? ஒரு கை எள்ளு எவ்வளவு தானியத்தை கொடுக்கும்? இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கு. அதை எண்ணெயாக்கி பயன்படுத்துவதற்கும் அதை அப்படியே எரிச்சிட்டு போறதுக்கும் பல காரணங்கள் இருக்கு இல்லையா? இப்போ சனீஸ்வர பகவானுடைய தாக்கமும் தடங்களும் நம்ம கிட்ட வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ரொம்ப யோசிக்கணும். ரொம்ப யோசிக்காதீங்க. நிறைய பேர் இந்த கேள்வியை தான் கேட்குறாங்க, நிறைய கமாண்டில் கேட்குறாங்க. டாஸ்மார்க்கில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, எந்த மஞ்சள் பொடியை தெளிக்கிறாங்க, எந்த சாம்பிராணி போடுறாங்க, எந்த பத்தி போடுறாங்க, எந்த கடவுளை கும்பிட்றாங்க, அவங்களுக்கு மட்டும் ஏன் பணம் வருதுன்னு. அது நல்ல பணமா ஐயா? டாஸ்மாக்கு போகிறவனுடைய தலையெழுத்துலாம் என்னையா? கர்மா, விதி, போய் சாகிறதுக்கு போகிறாங்க. டாஸ்மாக் கடையில், அதாவது நீங்கள் நினைக்கலாம் கூட்டம் கொத்து கொத்தாக வருகிறதா இங்கே. நல்ல இடங்களிலும் நல்ல மனிதர்களிடமும் நல்ல விஷயம் கிடைக்கக்கூடிய இடத்துலையும் கூட்டம் போகாதுங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய நல்ல பழங்கள்ல ஈக்கள் மொய்ப்பதில்லை. அழுகி போன பொருள்களை தான் லட்சக்கணக்கான ஈக்கள் வந்திருக்கும். ஏன்? அது கெட்டு போன பொருள், கெட்டு போச்சு, அது அவ்வளோதான். அங்கே போய் கூட்டம் நிற்கிறதுனால அது நல்ல பழமாயிருமா? ஆகாதே. டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறதுக்கு மக்கள் கூடுறாங்க, அது நல்ல பொருள் இல்லையே. எங்கே கெட்ட பொருள் இருக்கிறதோ, எங்கே நமக்கு கெடுதலை தரக்கூடிய பொருள் இருக்குதோ அங்குதான் கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. நீங்க இன்னைக்கு பார்க்கலாம், பெரிய ஆன்மீக கூட்டம், பெரிய ஜோதிட கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே சரியான கருத்துக்களை சொல்லக்கூடிய விஷயம் ஒரு இடத்துல நடக்கும். அங்கே மக்கள் கூட்டத்தை நம்ம பார்க்க முடியாது. ஜாலியாக பேசிட்டு சும்மா காமெடியாக பேசி போகிற இடத்த போய் பார்த்தீங்கன்னா இங்கே நாடகங்கள்லாம் நடக்கும், கரகாட்டம்லாம் நடக்கும் பாருங்க. அதில் வந்து கெட்ட வார்த்தையில, அசிங்கமான வார்த்தையில, ஒரு கொச்சைத்தனமான வார்த்தைகள் நிறைய இடத்துல நடக்குது. எல்லாரும் அல்ல, ஒரு சில இடங்கள்ல நடக்குது. அங்கே வந்து ஒரு நகைச்சுவையாக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அதை பார்க்கறதுக்கு எவ்வளவு கூட்டம் போகுது. நல்ல ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக வார்த்தையில பேசக்கூடிய இடத்துல எவ்வளவு கூட்டம் போகுது. இதுதான் வாழ்க்கை. அதே மாதிரி ஏதாவது ஒரு மூலையில கம்மியான பீஸை வாங்கிட்டு ஒரு ஜோசியர் சாதம் பார்த்துட்டு இருப்பார். அவர்கிட்ட யார் போறா? பெரிய டெக்கரேஷன் பண்ணி விளம்பரம் பண்ணி பெருசா தன்னை பெரிய ஆள் மாதிரி காட்டி போடக்கூடியவங்கள்ட்ட போய் தான் மக்களை ஏமாந்தாங்க. ஆனால் பிரச்சனை தீர போறதில்லை. ஆனால் தீர்றதுக்கு கர்மா தீர்ப்பதற்குன்னு ஒருத்தர் எங்கேயாவது இருப்பார்.
அன்னைக்கு நம்ம தீரும்போது அவரை தேடி போறோம். அப்படிதானே வருது நிலை. இப்போ நானெல்லாம் இந்த ஜோதிடனா வருவேன், ஜோதிடம் பார்ப்பேன், இவ்வளவு சோசியம் சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. பொதுவாக உங்களுக்கு முன்னாடி ஜோசியராக வருவேன், பெரிய ஜோசியம் பார்ப்பேன், இவ்வளவு பேருடைய பிரச்சனை தீரும்னு எனக்கெல்லாம் தெரியாது. கடவுள் அப்பா சோசியர் இல்லை, தாத்தா சோசியர் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஜோதிடம் நாம பார்க்குறோம். ஆயிரக்கணக்கான பேருக்கு குழந்தை பாக்கியம் வந்து பிறக்குது, ஆயிரக்கணக்கான பேருக்கு திருமணம் நடக்குது, ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது அப்படின்லாம் இது நாம் தீர்மானிக்கப்பட்ட விஷயம் அல்ல. நாம் இங்கே வந்து ஜாதகம் பார்ப்போம்னு நினைக்கல, நாம் இன்னைக்கு வந்து இங்கே உங்களோட பேசிக்கிட்டு இருப்போம்னு நினைக்கல. இறைவன் தீர்மானிக்கப்பட்டது, இறைவன் எழுதப்பட்டது. நான் சின்ன வயசுல ஒரு ஜோசியரை போய் பார்க்கும்போது அவர் சொன்ன வார்த்தைகள், நீ இப்போது சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் எதுவும் உனக்கு பயன்பட போறதில்லை, அத்தனையும் இழந்துருவேன், எல்லாம் நீ சம்பாதிக்க போனா அடுத்தவங்களுக்கு தான் பயன்படும். ஆனால் நீ கஷ்டப்பட்டு 40 வயசுக்கு மேல நீ ஒரு செட்டில் ஆகும்போது நீ என்ன பேச போகிறாய் என்பதை கேட்பதற்காக இந்த உலகம் காத்து கொண்டிருக்கும். அப்ப எனக்கு புரியலை, இப்ப புரியுது. இன்னைக்கு உலகத்துல எல்லா மூலையிலிருந்தும் எனக்கு வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அவ்வளவு பேரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, அவ்வளவு பேர்ட்டையும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அப்படின்னா நம்ம பிறக்கும் போதே இறைவன் நம்ம தலையில ஒரு எழுத்து எழுதிட்டு போயிட்டார். அதுதான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானுடைய விஷயத்தை பத்தி நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். அவர் நல்ல இடத்துல நல்ல நிலையில இருந்தாருன்னா கண்டிப்பா அந்த திசாபுத்தியில நமக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார், வாழ்க்கையில பெரிய ஆளா வச்சிருவார். நீங்கள் பெரிய ஆளாக இருப்பதற்கும் வாழ்க்கையில சிறந்து விளங்குவதற்கும் பெரும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கும்